டென்ஷன், தலைவலி, எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபோக்கஸ் பண்ண இயலாத நிலைமை, படிப்புலையா இருக்கட்டும் வேலையிலையா இருக்கட்டும் எதுலையுமே தெளிவான ஒரு முடிவு எடுக்க இயலாத ஒரு தன்மை, இது மாதிரி மனம் சம்பந்தப்பட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குதா? அப்படி பிரச்சனை இருக்குமா இருந்தா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்க கட்டாயமா கடைசி வரைக்கும் கேளுங்க. நாம அடிக்கடி ஃபோனை யூஸ் பண்றோம், வாட்ஸ்அப்பை யூஸ் பண்றோம், ஃபேஸ்புக்கை யூஸ் பண்றோம், நிறைய பேர்கிட்ட நம்ம வீடியோ கால் கதைக்கிறோம், நம்ம யூடியூப்ல நிறைய வீடியோஸை பார்க்குறோம். இது மாதிரி நாம எங்களுடைய பிரெயினுக்கு எங்களை அறியாமலேயே அதிக அளவான இன்ஃபர்மேஷன்ஸை நாம ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல எங்களுடைய மூளைக்கு அதிக அளவான தகவல்கள் போய் சேர்றதன் காரணமா நம்மளுக்கு மனச்சோர்வு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம மற்றவங்க என்ன என்ன பண்றாங்கங்கிற ஆக்டிவிட்டீஸை நாம அடிக்கடி பார்க்கறதுனால, அவனுடைய ஸ்டேட்டஸை பார்க்கறதுனால நம்மளுக்கு நம்ம மேலேயே சில சந்தர்ப்பத்துல வெறுப்புகள் ஏற்படுது. இது மட்டும் இல்லாம நம்மளுக்கு டென்ஷன் ஏற்படுது. அதிகளவா இந்த ஸ்கிரீனை பார்க்கறது மூலமா ஸ்கிரீன்ல இருந்து வெளியாகக்கூடிய